கதைகள் கேட்பது உங்கள் கற்பனை திறனை மேம்படுத்தும், ஞாபக ஆற்றலை அதிகரிக்கும், மன அழுத்தத்தை குறைக்க உதவும். கதைகளை நமது சேனலில் கேளுங்கள், உங்கள் வாழ்வை மேம்படுத்துங்கள்.
வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் பார்க்க போகிறது இந்தியாவையே உலுக்கி போட்ட ஒரு கொலை சம்பவம் தான். இது ஃபேமஸா ஷீனா போரா மர்டர் case அப்படிங்கிற பெயரில் அழைக்கப்படுது. இந்த கேஸை பற்றி நாம் இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த கேஸோட பேக்ரவுண்டை எடுத்துக்கிட்டோம்னா, ஷீனா போரா அப்படிங்கிற ஒரு 25 வயது பெண்மணி 2012ஆம் வருஷத்துல காணாம போனதா ஒரு case ஃபைல் பண்ணப்படுது. ஆனா அந்த case அப்படியே கிடப்பிலேயே கிடக்குது. 2015வது வருஷம் மும்பை போலீஸ் இன்னொரு கேஸ்ல ஒரு சின்ன எவிடன்ஸ் சிக்கி இந்திராணி முகர்ஜி அப்படிங்கிற ஒரு ஹை ப்ரொஃபைல் மீடியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஆளையும் அண்ட் பீட்டர் முகர்ஜி அப்படிங்கிறவங்களுக்கான அந்த ஒய்ஃபையும் அந்த ஷீனாவோட கொலைக்கு முக்கிய குற்றவாளியா கைது பண்றாங்க. இது பெரிய அதிர்ச்சி அலைகளை பரப்புது. சொல்லப்போனா ஷீனா இந்த இந்திராணியோட சகோதரி அப்படின்னு தான் நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, இருந்திருக்காங்க. ஆனா அந்த ஷீனா போரா ஆக்சுவலா இந்திராணியோட முந்தைய கணவருக்கு பிறந்த மகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறைய பேர்த்துக்கு தெரியாது. இப்போ இந்த கிரைமை பற்றி எடுத்துக்கிட்டோம்னா, சரியா இந்த crime நடந்தேறின நாள் ஏப்ரல் 24, 2012வது வருஷம். இந்த கிரைம்க்கான மோட்டிவ் என்னன்னு பார்த்துட்டோம்னா, இந்திராணி ஷீனாவோட காதல்னால ரொம்ப டென்ஷன் ஆயிருக்காங்க. ஏன்னா இந்த ஷீனா லவ் பண்றது யாருன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா ராகுல் முகர்ஜி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய, அதாவது இந்திராணி இப்போ ஒருத்தங்க கூட ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க இல்லையா, பீட்டர் முகர்ஜி, அவங்களோட பழைய ரிலேஷன்ஷிப்ல இருந்த பையன். அதாவது சொல்ல போனா இந்திராணியோட பழைய கணவருக்கு பிறந்தது ஷீனா, பீட்டர் முகர்ஜியோட பழைய ஒய்ஃபுக்கு பிறந்தது இந்த ராகுல். ஸோ ஒரு வகையில் இப்போ கணக்கு பார்த்தாங்கன்னா இது ஒரு காம்ப்ளிகேட்டடான ரிலேஷன்ஷிப்பாக தான் வந்து நிற்கும். அது மட்டும் இல்லாமல் இந்திராணிக்கும் ஷீனாவுக்கும் இடையிலேயே பணம் சார்ந்த தகராறுகளும் அப்பப்போ வந்துகிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த கொலையை அரங்கேற்றதுல முக்கியமாக இருக்கிறது யாரெல்லாம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்திராணி, இந்திராணியோட பழைய கணவர் ஒருத்தர் சஞ்சீவ் கண்ணா, அதுக்கப்புறம் இந்திராணியோட டிரைவர் ஷியாம்வர் ராய், இவங்க எல்லாரும் கூட்டாக சேர்ந்து தான் இந்த மர்டரை பிளான் பண்ணியிருக்காங்க. ஷீனாவை இந்திராணி மீட் பண்ணணும் அப்படின்னு வர வச்சு காரில் அவங்க பக்கத்தில் உட்கார வச்சு அவங்க கழுத்தை நெரிச்சு கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதுக்கு மற்றவங்களும் உதவி செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இறந்து போன அந்த டெட் பாடி நைட்டு ஃபுல்லாக இந்திராணியோடைய வீட்டிலேயே அந்த காரோட ட்ரங்க்ல அப்படியே இருந்திருக்குது.
அதுக்கு அடுத்த நாள் அந்த பாடியை மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ராய்காடு அப்படிங்கிற ஏரியாவில் இருக்கக்கூடிய காட்டுக்குள்ளே கொண்டு போய் பெட்ரோல் ஊற்றி எரிச்சிருக்காங்க. இந்த crime பக்காவாக பிளான் பண்ணியிருக்கிறாங்க. பாடியும் தெரியக்கூடாதுன்னு தூரமாக கொண்டு போய் எரிச்சிட்டாங்க. ஆனால் உண்மைங்கிறது ஒரு வெளிச்சம் மாதிரி எப்படியாவது ஏதாவது ஒரு வகையில் வெளியே வந்து தான் தீரும். இந்த சம்பவம்லாம் முடிஞ்சு 3 வருஷம் கழிச்சு மும்பை போலீஸ் இந்திராணியுடைய டிரைவர் ஷியாம்வர் ராய ஒரு case, ஏதோ ஒரு case எதேச்சியா செக்அப் பண்ணும்போது அவர்கிட்ட இல்லீகல் ஆர்ம்ஸ் இருந்ததா அவரை அரெஸ்ட் பண்றாங்க. ஆனா இன்டராகேஷன் பண்ணும்போது தான் ஷியாம்வர் ராய் தேவையில்லாத வார்த்தைகள் எல்லாம் பேசி பேசி ஷீனா போராவோட மர்டர் கேஸை பத்தி உளறிறாரு. இவர் இப்படி உளர்ன உடனே இன்வெஸ்டிகேஷனை இன்னும் டெவலப் பண்றாங்க மும்பை போலீஸ். அதுக்கப்புறம் இந்திராணியோட எக்ஸ் ஹஸ்பண்ட் சஞ்சீவ் கண்ணா எல்லாரையும் அரெஸ்ட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாமல் நவம்பர் 2015 பீட்டர் முகர்ஜி அவரையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அவருக்கு மர்டரை பற்றி தெரிஞ்சிருக்குது, ஆனால் அதை மறைக்க முயற்சி பண்ணதாக அவர் மேலே குற்றம் சாட்டி அவரையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. முக்கியமான எவிடன்ஸாக இவங்க எடுத்தது கால் ரெக்கார்ட்ஸ், அதுக்கப்புறம் ஃபைனான்சியல் டிரான்சாக்ஷன், அதாவது பணம் போடுறது வாங்குறது அப்படின்னு இந்திராணியோட அக்கௌண்ட்ல இருந்த எல்லா விஷயத்தையும் எடுத்து கேதர் பண்ணுறாங்க. அதே போல் ஷியாம்வர் ராயோட வாக்குமூலம், அந்த மர்டர் பிளான் பற்றின முழு வாக்குமூலத்தையும் எடுத்துக்கிறாங்க. அதே போல் ராகுல் முகர்ஜி, அதாவது அந்த ஷீனா பீட்டர் முகர்ஜியோட பழைய ரிலேஷன்ஷிப்புக்கு பிறந்த அந்த பையன் கூட ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்க இல்லையா, அந்த பையன் அடிக்கடி ஷீனாவோட டீட்டெயில்ஸ் பற்றி கேட்டுக்கிட்டு இருந்திருக்கிறான், கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்கிறான். ஆனால் இந்திராணி என்ன சொல்லியிருக்காங்க, அவ வெளிநாடு போயிட்டா, உன்னை பிடிக்காம போயிட்டா அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனையை திருப்பி விட்டுருக்குறாங்க. அதில் ராகுல் முகர்ஜியும் இம்பார்ட்டண்டான எவிடன்ஸாக இருக்கிறாரு. அதே போல் இவங்க சொன்ன விஷயத்தை பார்த்து ராய்காடில் போய் ஷீனாவோட பாடியில இருந்து எடுத்த போன்ஸ் எல்லாத்தையும் ஃபாரன்சிக் எவிடன்ஸாக கேதர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த நாட்டையே உலுக்குன அந்த case சிபிஐ கிட்ட போகுது. இந்திராணி முகர்ஜி மேலே murder, destruction of evidence, criminal conspiracy இப்படின்னு பல வகையில் case ஃபைல் பண்ணுறாங்க. 2017வது வருஷத்தில் அந்த ஷியாம்வர் ராய் அப்ரூவராக மாறுறான். இந்திராணிக்கு அகெயின்ஸ்டா ஒரு டெஸ்டிமோனி கொடுக்குறான். பீட்டர் முகர்ஜி முதல்ல தன்னோட குற்றங்கள் அவ்வளோத்தையும் மறுத்தாலும் அந்த கால் ரெக்கார்ட்ஸ், அதுக்கப்புறம் அவர் அக்கௌண்ட்ல இருந்து பண வரவு போக்குவரத்து நடந்ததால இவருக்கு இந்த மர்டர் குறித்து விஷயம் தெரிஞ்சிருக்குது அப்படின்னு அவரையும் முக்கிய குற்றவாளியாக போடுறாங்க. இந்திராணி ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்கிறாங்க. ஆனால் கண்டினியூஸா தான் எந்த தவறும் பண்ணவில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஜுடிஷியல் அவுட்கம்மை நம்ம பார்த்துக்கிட்டோம்னா கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிறைய வாய்தாவுக்கு அப்புறம் இந்திராணி முகர்ஜிக்கு மே 2022 பெயில் கொடுத்துருக்குறாங்க. 7 வருஷம் ஜெயிலில் இருந்த அப்புறம் பெயில் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் கோர்ட்ல case போய்கிட்டே தான் இருக்குது. இறுதி வாக்கு, அதாவது இறுதி தீர்ப்புக்கு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. பீட்டர் முகர்ஜிக்கு 2020லேயே பெயில் கொடுத்துருக்குறாங்க. இது இந்தியாவிலேயே ஒரு மிக முக்கியமான கொலை குற்றமாக பார்க்கப்பட்ட ஒரு விஷயம். ஆனா இன்னும் கோர்ட்ல தீர்ப்பு வரல அப்படிங்கிறது தான் ரொம்ப ஒரு மோசமான விஷயம். 2012ல இறந்து போன பொண்ணு 2015ல case வெளியே தெரியுது. இப்போ 2025 ஆச்சு, இன்னும் ஒரு முடிவு கிடைக்கல. இதுதான் ரொம்ப மோசமா பார்க்கப்படுற ஒரு விஷயம். அதாவது justice is delayed, justice is டினைடுன்னு சொல்லுவாங்க. காலம் தாழ்ந்து கிடைக்கக்கூடிய நீதி நீதியே இல்லை. ஆக காலத்துக்கு ஏற்றவாறு நீதி கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம் அந்த பதிவு மூலமாக வலியுறுத்திட்டு இந்த பதிவை முடிக்கிறோம். இன்னொரு பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி.